ஹை ஃப்ரெண்ட்ஸ், நடிகர் மணிகண்டன் அவர்கள் ரீசன்ட் இன்டர்வியூல சில இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்காரு. அதாவது அவர் Dubbing ஆர்டிஸ்டா குரல் கொடுத்த படங்கள் மற்றும் நடிகர்கள்லாம் யார் யாருன்னு சொல்லியிருக்காரு. அதுல பயங்கர ஷாக்கிங்கா இருந்த ஒன்று, விடுதலை பார்ட் டூ படத்துல விஜய் சேதுபதி அவர்களுக்கு நிறைய இடங்கள்ல இவர் Dubbing கொடுத்திருக்காராம். அதாவது விஜய் சேதுபதி அவர்களோட படங்களோட Dubbing அப்போ அவர் எங்கேயாவது வெளிநாட்டிலேயோ வெளி மாநிலங்கள்லயோ ஷூட்டிங்ல மாட்டிக்கிட்டா மணிகண்டன் அவர்களை தான் போயிட்டு டப் பண்ண சொல்லுவாராம். ஸோ விடுதலை பார்ட் டூல இருந்து நிறைய விஜய் சேதுபதி படங்களுக்கு அந்த மாதிரி பண்ணியிருக்காராம். ஸோ இதை கேட்கவே ஆச்சரியமா இருக்கு. தென் இது மட்டும் இல்லாம வேட்டையன் படத்துல அமிதாப் பச்சன் அவர்களோட வாய்ஸுக்கு இவர் தான் பண்ணியிருக்காரு Dubbing. அதாவது வேட்டையன் படத்துல வந்து அமிதாப் பச்சன் அவர்களோட வாய்ஸ் பாத்தீங்கன்னா ஏஐன்னு சொன்னாங்க. ஸோ கம்ப்ளீட்டா ஏஐல பண்ணியிருப்பாங்கன்னு பார்த்தா மணிகண்டன் அவர்கள் தான் அமிதாப் பச்சன் அவர்களோட வாய்ஸ்லயே Dubbing பண்ணியிருக்காரு. அதை கொஞ்சம் ஏஐல ஃபைன் டியூன் பண்ணியிருக்காங்க, அவ்வளவுதான். ஏன்னா ஏஐல கொண்டு வர்றதுக்கும் ஓரளவுக்கு மேட்சான வாய்ஸ்ல யாராவது Dubbing பண்ணணுமா. தென் அதே மாதிரி கோட் படத்தோட ஸ்டார்டிங்ல விஜயகாந்த் அவர்கள் வர்ற சீனுக்கு மணிகண்டன் அவர்கள் தான் டப் பண்ணியிருக்காரு. ஸோ அது முன்னாடியே ஓரளவுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். அண்ட் அதே மாதிரி விடுதலை பார்ட் டூல கிஷோர் அவர்களோட கேரக்டருக்கும் இவர் தான் Dubbing பண்ணியிருக்காரு. அண்ட் இந்தியன் டூல மனோபாலா, விவேக்னு சொல்லிட்டு இறந்த நடிகர்களுக்கும் இவர் தான் Dubbing பண்ணியிருக்காரு. ஸோ செமையான ஒரு டேலண்டா இருக்காரு. அண்ட் இன்டர்வியூஸ்ல இவர் அஜித், ஜனகராஜ், சிவகுமார் மாதிரி பேசுறதெல்லாம் பயங்கரமா இருக்கும். ஸோ எடுக்கிற ஒவ்வொரு வாய்ஸையுமே பயங்கர துல்லியமா பண்றாரு. அண்ட் இவர் நடிச்சு நேத்து வெளியான குடும்பஸ்தன் படத்துக்கு மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவ் ரிவ்யூஸ், விமர்சனங்கள் பயங்கரமா வர்றதால வீக்கெண்ட் புக்கிங்கும் பயங்கரமா போயிட்டு இருக்கு. ஸோ குட் நைட் லவ்வர் இப்போ குடும்பஸ்தன் தொடர் வெற்றிகள். குட் நைட் அளவுக்கு லவ்வர் பெரிய ஹிட் அடிக்கலனாலும் அந்த படத்தோட கண்டென்ட் நல்லா பேசப்பட்டுச்சு. ஆனா இந்த மாதிரி பேக் டு பேக் மூணு படங்கள் ஹிட் கொடுக்கறது சாதாரண விஷயம் இல்ல. பயங்கரமான ஒரு ஸ்டோரி நாலேஜ் இருக்கு இவருக்கு. நிறைய நல்ல நல்ல நடிகர்கள்லாம் இந்த மாதிரி கதை தேர்வு பண்ண முடியாம காணாம போயிருக்காங்க. ஸ்ரீகாந்த், பரத், ஷாம் இந்த மாதிரி நிறைய நல்ல நடிகர்கள் ஃபீல்ட் அவுட் ஆனதுக்கான காரணம் இந்த மாதிரி கதை தேர்வு சரியா பண்ணாதது தான். ஏன்னா ஒரு படம் வெற்றி அடைஞ்சா அதுக்கப்புறம் ஒரு பத்து பதினஞ்சு படம் வரும். நிறைய ப்ரொடியூசர்ஸ் வந்து காசு அள்ளி கொடுப்பாங்க. ஸோ பணத்துக்கு ஆசைப்பட்டு எல்லாத்தையும் கமிட் பண்ணா அந்த மாதிரி காணாம தான் போக முடியும். பட் மணிகண்டன் அவர்கள் மார்க்கெட் இல்லாத டைம்லேயே இந்த மாதிரி மூணு நல்ல கதைகளை செலக்ட் பண்ணியிருக்காரு. ஸோ இப்போ ஓரளவுக்கு அவருக்கு மார்க்கெட் பில்ட் ஆகிட்டதால நிறைய இளம் இயக்குநர்களும் தயாரிப்பாளர்களும் அவரை தேடி போவாங்க. ஸோ அவருக்கான ஆப்ஷன்ஸ் இன்னும் அதிகமாகும். அதில் ஃபில்டர் பண்ணி இன்னமும் நேர்த்தியான கதைகளை சூஸ் பண்ணலாம். அண்ட் ரீசெண்ட் டைம்ல ஹரிஷ் கல்யாண் இந்த மாதிரி தான் நல்ல கதைகளா சூஸ் பண்ணிட்டு இருக்காரு. பட் அவர் கொஞ்சம் இனிஷியலா தப்பு பண்ணி அதுல இருந்து உடனே கத்துக்கிட்டாரு. பட் மணிகண்டனுக்கு Dubbing எக்ஸ்பீரியன்ஸ், அசிஸ்டன்ட் டைரக்டரா இருந்திருக்காரு. தென் கதை, திரைக்கதைன்னு நிறைய படங்கள்ல ஒர்க்கும் பண்ணியிருக்காரு. ஸோ கிராஃப்டை பத்தின நிறைய எக்ஸ்பீரியன்ஸும் நாலேஜும் இருக்கிறதால இந்த மாதிரி அவர் தரமான கதைகளை சூஸ் பண்ணி நடிச்சிட்டு இருக்காரு. ஸோ சில வருஷங்கள்லேயே தமிழ் சினிமாவோட ஒரு அசைக்க முடியாத நடிகராக மாறுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், குடும்பஸ்தன் படம் நான் பார்த்துட்டேன், சூப்பராக இருக்கு. ஸோ மணிகண்டன் பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இந்த மாதிரி கோலிவுட் பற்றின ஹாட் அண்ட் அப்டேட்ஸ்க்கு நம்ம மணி மூவி பஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.